மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறி வரும் காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் கடுமையாக போட்டி போட்டு வருகின்றனர். அவனியாபுரத்தை தொடர்ந்து மாட்டுப் பொங்கல் தினமான இன்று வழக்கம் போல் மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு நடைபெற்று வருகிறது. 1100 காளைகளும் 910 மாடுபிடி வீரர்களும் களமிறங்குகின்றனர். அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றதும் முதலில் கோவில் காளை வாடிவாசல் வழியாக திறந்து விடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பயிற்சி காளைகள் களமிறக்கப்பட அதனை அடக்க மாடுபிடி வீரர்கள் கடுமையாக மல்லுக்கட்டி வருகின்றனர். அதலை கிராமத்தை சேர்ந்த ஆகாஷ் என்ற மாடுபிடி வீரரின் வலது பக்க கழுத்தில் மாடு பலமாக குத்தியதில் அவர் படுகாயமடைந்தார். அவரை உடனடியாக மீட்டு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிறந்த காளைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் சார்பில் டிராக்டரும், சிறந்த மாடுபிடி வீரருக்கு துணை முதல்வர் உதயநிதி சார்பில் காரும் வழங்கப்படுகிறது.
சூப்பர். இந்த மாதிரி சரச்சரன்னு ஆகுதுன்னு.
ராமச்சந்திரன் வீரா
தாங்க
ராமச்சந்திரன்.
ராகுல் வழங்கும் பீரோ. குமாரம் RS Ramkumar வழங்கும் பீரோ. குமாரம்
மாடுகளை சீக்கிரம் பிடிங்க.
அடுத்த ஒரு மாடு தமிழ்நாடு
மாடு புடிமாடு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார், துணை
பேரிடத்துறை வீரர்
518.
முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார் இருக்கு பரிசு.
பூலாம்பட்டி லட்டு மாடு.
சிறந்த காளைக்கு சேர்.
ஆஹா, உழவு
ஒருத்தர் ஒருத்தர்.
மாடு புடிமாடு. விட்டு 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 விட்டு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கான பரிசு ஒரு டிராக்டர்.
329 329 329.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
மாடு புடிமாடு.